பொதுமக்கள் நடமாட்டம் நிறைந்திருக்கும் ரயில் நிலையம் அருகே பிரபல ரவுடி ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அவரை கொலை செய்த 3 பேர் காவல்துறையிடம் சிக்கியிருக்கிறார்கள். ரவுடியை அவர்கள் ஏன் கொலை செய்தார்கள்? யார் அந்த ரவுடி? எந்த இடத்தில் நிகழ்ந்தது இந்த சம்பவம்? விவரம் பார்க்கலாம். சென்னை பெரம்பூர் அடுத்த ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்தவர் சத்யா என்கிற செங்குட்டுவன். பிரபல ரவுடியான இவர் மீது பல்வேறு கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சமீபத்தில் சென்னை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ராதா என்பவரை கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சத்யா புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்த சத்யா வேப்பம்பட்டில் உள்ள தனது இரண்டாவது மனைவியான வசந்தி என்பவருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் ரவுடி சத்யா கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரவுடி சத்யாவுக்கும் அம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் இடையே தவறான தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. கடந்த புதன்கிழமையன்று அந்த பெண்ணை சந்தித்த சத்யா தனது நண்பர்களுடன் சேர்ந்து அம்பத்தூர் ரயில் நிலையம் அருகே மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போதுதான் அங்கே வந்த 3 பேர் கொண்ட கும்பல் சத்யாவை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியது. இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த சத்யா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த அம்பத்தூர் காவல் நிலைய போலீசார் சத்யாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். முன் விரோதத்தால் சத்யா கொலை செய்யப்பட்டாரா அல்லது பெண்ணுடன் ஏற்பட்ட தவறான தொடர்பால் மர்ம கும்பல் சத்யாவை கொலை செய்ததா என்கிற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில்தான் பெரம்பூர் பகுதியில் பதுங்கியிருந்த கொலையாளிகளான ராஜ்குமார், நிஜாம் மொய்தீன், நாகராஜ் ஆகியோரை கைது செய்துள்ளனர் காவல்துறையினர். அவர்கள் ரவுடி சத்யாவை கொலை செய்ய காரணம் என்ன? கடந்த 2014ஆம் ஆண்டு சத்யாவின் அண்ணன் ஆடலரசன் என்பவரை ஒரு கும்பல் கொடூரமாக கொலை செய்துள்ளது. பழிக்கு பழிவாங்கும் விதமாக அவர்களை கொலை செய்ய சத்யா திட்டம் தீட்டியுள்ளார். இதனை அறிந்த நாகராஜ், ராஜ்குமார், நிஜாம் மொய்தீன் ஆகியோர் முந்திக் கொண்டுள்ளனர். அம்பத்தூர் ரயில் நிலையத்தில் மதுபோதையில் இருந்த சத்யாவை கொலை செய்தனர் என்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
அம்பத்தூரில் சுற்றி இருக்கக்கூடிய வியாபாரிங்க எல்லாருமே ஹான்ஸு, பாக்கு, புளிப்பு இப்படி போதைப் பொருள் வந்து அதிகமாக விற்றுட்ருக்காங்க. இப்படி விற்கிறனால வெளி இடத்துல இருந்து வரக்கூடிய அக்யூஸ்லாம் இங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க. இறந்து போன சத்யா அவர் வந்து அம்பத்தூரில் வந்து போகக்கூடிய காரணம் என்ன? இது வந்து துரிதமாக காவல் கண்காணித்து உரிய விசாரணை வந்து செய்யணும்னு அவர் மேலே பல வழக்குகள் இருக்குன்னு பல விசாரணை தெரிய வந்திருக்குது.
எப்போதும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அம்பத்தூர் ரயில் நிலையம் அருகே ரவுடி ஒருவர் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Srinivasan, News 7 Tamil, Ambattur.